அப்புறம் எப்படி நீங்க பணம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? உள்ளே நிக்க முடியல, எப்படி பணம் வாங்கிட்டு உங்களால நீங்க உங்களால அனுப்பிச்சுட்டு இருக்கிறீங்க? ஒரு அரை மணி நேரம் நீங்க உள்ள நின்றுட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் உள்ள நில்லுங்க தம்பி. நீங்க எவ்வளவு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகும்னு பாருங்க. நீங்க எதுக்கு பணம் வாங்காதீங்க, இல்லைன்னா அங்க பணம் வாங்கக்கூடாது. நீங்க பணம் வாங்குறீங்க, உள்ள நேத்தா வந்து பாத்துட்டு போற மறுபடியும் அப்படியே வச்சீங்கன்னா என்ன கணக்கு? நான் இங்க வந்திருக்கான்னு தெரிஞ்சு நீங்க மறுபடியும் அப்படியே இருக்கீங்க. பொதுமக்கள் எவ்வளவு வேதனை படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது தம்பி. வெய்ய காலம் யூரின் இன்ஃபெக்ஷன் ஆல்ரெடி வரும், அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
அண்மைச் செய்தி. நகராட்சி கழிவறையை திடீரென ஆய்வு செய்திருக்கிறார் எம்பி மாதேஸ்வரன். மேலும் சுத்தமாக இல்லாததால் பொதுமக்கள் எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்றும் நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் கடிந்து கொண்டிருக்கிறார் பணியாளர்களை. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர் வணக்கம். தற்போது இதன் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி மாதேஸ்வரன் அந்த நீர்மோர் பந்தலை துவக்கி வைத்தார். தொடர்ந்து அந்த பழைய பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி சார்பில் செயல்பட்டு வரும் கழிவறையை திடீரென எம்பி அங்கு சென்று ஆய்வு செய்தார். அப்போது கழிவறை சுத்தமாக இல்லாததால் கடுமையான கோபமடைந்த எம்பி மாதேஸ்வரன் அங்கிருந்து பணியாளர்களை அவர் கடிந்து கொண்டார். சுத்தமாக இல்லாததால் பொதுமக்கள் எவ்வாறு அந்த கழிவறையை பயன்படுத்த முடியும், துர்நாற்றம் கடுமையாக உள்ளது, இதனை பயன்படுத்தினால் தொற்று நோய் பரவ வாய்ப்புள்ளதாகவும் இனிமேல் கழிவறைக்கு நீங்கள் கட்டணம் வாங்கக்கூடாது எனவும் அவர் தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பி அவர் அந்த பணியாளரிடம் கடிந்து கொண்டார். மேலும் அங்கிருந்தபடி நாமக்கல் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுமாருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கழிவறையின் தற்போதைய நிலை குறித்து அவர் எடுத்து கூறினார். மீண்டும் அந்த ஆய்வுக்கு நான் வருவேன், தொடர்ந்து கழிவறை சுத்தமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் அந்த மாநகராட்சி ஆணையாளரை கடிந்து கொண்டார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த எம்பி மாதேஸ்வரன் இந்த கழிவறையை நேற்று ஆய்வு செய்ததாகவும் தொடர்ந்து நாளைக்கு இன்று வருவதாகவும் சுத்தமாக இல்லை என்றால் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இவர் கழிவறையை ஆய்வு செய்தார். அப்போதும் இந்த கழிவறை சுகாதாரமாக இல்லாததால் அதிருப்தி அடைந்த எம்பி மாதேஸ்வரன் இது குறித்து தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மாநகராட்சி ஆணையரிடம் தெரிவித்துள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.